காரைக்குடி அருகே நடைபெற்ற மாட்டுவண்டி பந்தயத்தில் இருபத்தி மூன்று ஜோடி மாடுகள் பங்கேற்பு நெடுகிலும் ஏராளமான ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோவிலூரில் வணிகர் சங்கத்தின் சார்பில் மாட்டுவண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது இதில் சிவகங்கை மதுரை தூத்துக்குடி தேனி திண்டுக்கல் புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டங்களில் இருந்து இருபத்தி மூன்று மாட்டு வண்டிகள் பங்கேற்றன இரு பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டுவண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டு பிரிவில் ஒன்பது ஜோடிகளும் சிறிய மாட்டு பிரிவில் பதினான்கு ஜோடிகளும் பங்கேற்றன பெரிய மாட்டு பிரிவிற்கு எட்டு கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டு பிரிவிற்கு ஆறு கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டது போட்டியில் மாட்டுவண்டிகள் ஒன்றை ஒன்று போட்டி போட்டுக் கொண்டு சென்றதை சாலையின் இருபுறங்களிலும் இருந்த ஏராளமான ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனா் போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கி கவுரவிக்கப்பட்டது இப்போட்டியினை காரைக்குடி கோவிலு குன்றக்குடி பாதரக்குடி மற்றும் சுற்றுவட்டார இருந்து ஏராளமான ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர் பாபா பாபா. தென்பே அந்த நரேந்திரகுமார் மாராட்டார் காரக்குடுடுடு போட்டா. நரேந்திரகுமார் செனன் பெர்பியர் தெனன். மூன்றாவது தாக்குதல்ல கார் எடுத்துட்டான். காரணமே அதுக்கு பதிலா போட்டதுதான். இளையவன் தாக்குதலல கலந்துட்டுகிட்டான். இரண்டாவதா வீчке தாமதத்து முன்னாந்திரது வீரர் கண்ணன் கோட்டை சேதவர் காமித்ததாரி. மூன்றாவது காரைக்குடுடு வெடி. பதக ஓட்டம்பி ஆரணியை நெழற அந்திக்குல சொற்போதி ஆடுது அப்போக்கு படுத்துமாட்டி ஆறியை எலையது சஞ்சி கோல